தீயணைப்பு மீட்புப் பணிகள் துறை மற்றும் சிறைத்துறையில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு குறைந்த செலவில் அனைத்து வசதிகளுடன் கூடிய வீடுகளை கட்டித்தரும் உங்கள் சொந்த இல்லம் திட்டம் கடந்த 2012-ஆம் ஆண்டில் தம்மால் அறிவிக்கப்பட்டதாகவும் இத்திட்டத்தின் கீழ் 36,000 வீடுகளை கட்டிக் கொடுக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சட்டப்பேரவையில் தெரிவித்துள்ளார்.
உங்கள் சொந்த இல்லம் என்ற திட்டத்தை 3/5/2012 அன்று நான் அறிவித்தேன். இத்திட்டத்தின் கீழ் காவல்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை மற்றும் சிறைத்துறையில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு குறைந்த செலவில் அனைத்து வசதிகளுடன் கூடிய 36,000 வீடுகளை கட்டி கொடுக்க தேவையான நடவடிக்கை எடுக்க 11/5/2012 அன்று அரசாணை வெளியிடப்பட்டது. மேலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இத்திட்டத்தை துவக்க தேவையான சுமார் 10 ஏக்கர் நிலத்தை அந்தந்த மாவட்ட தலைமையிடத்தில் கண்டறியும்படி மாவட்ட ஆட்சியர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன் முதற்கட்டமாக காஞ்சிபுரம் மாவட்டம் மேலக்கோட்டையூரில் 47.6 ஏக்கர் நிலம் கண்டறிந்து தமிழ்நாடு காவலர் வீட்டு வசதி வாரியத்திற்கு ஒப்படைப்பு செய்யப்பட்டது. இவ்விடத்தில் முதற்கட்டமாக காவலர் முதல் தலைமை காவலர் நிலையில் உள்ளவர்களுக்கு 1317 வீடுகளும், உதவி ஆய்வாளர் முதல் ஆய்வாளர் நிலையில் உள்ளவர்களுக்கு 1190 வீடுகளும், காவல் துணை கண்காணிப்பாளர் நிலையில் உள்ளவர்களுக்கு 166 வீடுகளும் என மொத்தம் 2673 வீடுகளை கட்டுவதென முடிவு செய்து அதற்கான திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் சீருடை பணியாளர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டதுடன் மேலக்கோட்டையூரில் 26/10/2012 அன்று இத்திட்டம் என்னால் அடிக்கல் நாட்டி துவக்கி வைக்கப்பட்டு விண்ணப்பதாரர்களுக்கான ஒதுக்கீட்டு ஆணைகளும் வழங்கப்பட்டன. இத்திட்டம் தமிழ்நாடு காவலர் வீட்டு வசதி கழகத்தால் தகுதி வாய்ந்த கட்டுமான நிறுவனங்கள் தேர்வு செய்யப்பட்டு கட்டுமான பணிகள் வேகமாக நடைபெற்று 95% பணிகள் நிறைவு பெற்று விரைவில் முடியும் தருவாயில் உள்ளன. மேலும் இத்திட்டத்தின் கீழ் வீடுகள் ஒதுக்கப்பெற்ற காவல்துறையினருக்கு வங்கி அதிகாரிகளுடன் கலந்துரையாடி தேவையான கடனுதவி மற்றும் அரசின் வீட்டுக் கடன் உதவி பெறவும் ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு மாவட்டங்களில் இத்திட்டத்திற்கு தேவையான நிலங்களை கண்டறிந்து அவற்றை கையகப்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இதுவரையில் கிருஷ்ணகிரி, மதுரை, சிவகங்கை, தஞ்சாவூர், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் இத்திட்டத்திற்காக நிலம் கண்டறியப்பட்டு ஒதுக்கீடு செய்து ஆணையிடப்பட்டுள்ளது. மேலும் சேலம், அரியலூர், தருமபுரி, ராமநாதபுரம், தேனி, திருச்சி, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களிலும் நிலம் தேர்வு செய்யப்பட்டு நிலம் ஒதுக்கீடு செய்ய உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. பிற மாவட்டங்களில் நிலம் தேர்வு செய்யும் பணியை சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகங்கள் மேற்கொண்டு வருகின்றன.